இதோ மக்கள் சேவைக்காக, இனத்திற்காக இதோ முதலியார் சங்கத்தில் இருந்து இதோ ஒரு தமிழன், kanchi thamizhan கார்த்திக்குடைய தலையில் நாம் அணிவகுத்து வருகிறோம் என்றால் இது மக்களுக்கு பணி செய்வதற்குத்தான், நாம் இனத்திற்கு பணி செய்வதற்குத்தான் தவிர இதோ ஒரு இளைஞன் வந்து விட்டான். அன்று பேரறிஞர் அண்ணா பெருந்தகை 1949 செப்டம்பர் 17 கொட்டுகின்ற மழைத்துளியில் ராபின்சன் பூங்காவில் திமுகவை தொடங்குகின்ற போது இந்த கட்சி ஆட்சி பீடத்தில் அதிகாரத்தில் வரும் என்று யாரும் அவர் நினைக்கவில்லை. 18 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து 1967 ஆட்சி பீடத்தில் அமர்ந்திட்ட பேரறிஞர் அண்ணா பெருந்தகை, பேரறிஞர் அண்ணாவுடைய உழைப்பு, அந்த உழைப்பு என் நண்பன், என்னுடைய சகா, என்னுடைய தோழன், நமக்கெல்லாம் இனி வழிகாட்டியாக இருந்து நம்ம எல்லாம் வழிகாட்டி வெற்றியை நோக்கி அழைத்து செல்ல போகிற நம்மளுடைய கார்த்திக் அவர்கள். என் வயதில் நீ சிறியவனாக இருந்தாலும் இன்றிலிருந்து நீ தலைவன்.
காஞ்சியில் பிறந்து தமிழ்நாட்டில் அரசியல் அதிசயங்களை ஆயிரம் செய்த பேரறிஞர் அண்ணா பெருந்தகையை வணங்கி காஞ்சி மண்ணிலிருந்து இதோ தமிழக நீதி சங்கமாக எங்கள் kanchi thamizhan கார்த்திக் அவர்கள் மற்றும் என் சொந்தங்களே பந்தங்களே உங்கள் அனைவரையும் வணங்கி ஒளிபெருக்கிக்கு முன்னால் வந்து நிற்கின்றேன். என்னை தொலைக்காட்சியினுடைய விவாதங்களில் நிறையா நீங்கள் என்னை பார்த்திருக்கலாம். கார்த்திக் சார் எனக்கு ரொம்ப பழக்கம். அதாவது அவர் கூட நானும் அவரும் டிவி விவாதத்தில் பங்கெடுத்து பேசி கொண்டிருக்கிற போதுதான் நாங்கள் உறவுகள் என்பதை தெரிந்து கொண்டோம். இதோ நம் சொந்தங்கள் எல்லாம் ஒரு கொடையின் கீழ் வர வேண்டும், நாம் ஒரு தமிழகத்தில் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் இங்கே ஒரு அமைப்பை உருவாக்கி அதனுடைய முதல் பொதுக்குழு கூட்டத்திலே நான் பேசுகின்ற பாக்கியத்தை பெற்றுவதற்கு நான் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். 10 தடவை சாவு வராது பதுங்கி கிடக்கும் தமிழ் புள்ளியே செத்து மடிவது ஒரு முறை தாண்டா, சிரித்து கொண்டே செருக்களம் வாடா என்று வன்னி காட்டில் போன பிரபாகரனோடு போனவர்கள் வெறும் 3 பேர் தான். 50 ஆண்டு காலம் என் சிங்களவனை கதற கதற ஓடவிட்ட பிரபாகரனுடைய கூட ஆரம்பிக்கும் போது இப்படிதான் இருந்தது. அதோ கியூபாவினுடைய விடுதலைக்கு பாடுபட்டானே, எங்கே அநீதி கண்டுகுதோ அநீதியை கண்டு கோபப்பட்டால் நீயும் எனது நண்பன் என்று சொன்னானே சேகுவாரா, அமெரிக்கானுடைய ஏகாதிபத்திய அதனுடைய தலையில் உச்சாணி கொம்பில் அடித்தானே சேகுவாராவும் பீடல் காஸ்ட்ரோவும் சேர்ந்தவர்கள் 2 பேர் தான் அமெரிக்காவுக்கு இன்றைய வரையும் ஒரு சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கியூபாவினுடைய விடுதலைக்கு பாடுபட்டவர்களுடைய எண்ணிக்கையும் குறைவுதான். அதே போலதான் நாளை ஏற்படுகின்ற போகின்ற புரட்சிக்கு தமிழக நீதி சங்கம் இன்று ஒரு இயக்கத்தை அரும்பாக்கத்தில் இந்த மண்டபத்தில் ஆரம்பித்து இருக்கிறது என்றால் நாளைய சரித்திரத்தை, நாளைய ஒரு விடியலை நோக்கி நாம் பயணப்பட போகின்றோம் என்பதற்கு அத்தாட்சியாக தான் இந்த ஒரு முதல் பொதுக்குழு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
எந்த சங்கமும் எந்த ஜாதியும் எந்த இதுக்கும் இல்லாத பெருமை என் இனத்திற்கு உண்டு, நம் இனத்திற்கு உண்டு. அதுதான் நாம் பொருளாதாரத்திலும் சரி, படிப்பிலும் சரி, இதோ எப்போதும் நாம் சிப்பாய்களாக இருந்து களத்திலே களம் கண்டவர்கள் இல்லை, மாறாக தளபதியாக நின்று வெற்றி கொடி நாட்டிய இனம் நம் சொந்தம், நம் பந்தம். இதற்கு ஈடு இணையாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு இனங்களுக்கும் இல்லவே இல்லை. பேருக்கு பின்னாடி ஜாதிய பேரு போட்டுக்கொண்டு கட்டிங்கும் கட்ட பஞ்சாயத்தும் பண்ணி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய மத்தியில இதோ மக்கள் சேவைக்காக இனத்திற்காக இதோ முதலியார் சங்கத்தில் இருந்து இதோ ஒரு தமிழன் kanchi thamizhan கார்த்திக்குடைய தலையில் நாம் அணிவகுத்து வருகிறோம் என்றால் இது மக்களுக்கு பணி செய்வதற்குத்தான், நாம் இனத்திற்கு பணி செய்வதற்குத்தான் தவிர நாம் அவர்களிடம் கட்ட பஞ்சாயத்தோ கட்டிங்கோ செய்து அதனால் வருமானத்தை ஈட்டுகிற ஒரு சூழ்நிலையில் என் இனம் எப்போதும் இருந்ததில்லை என்பதற்கு அத்தாட்சி தான் இதோ மருத்துவர் ஐயா கார்த்திக் அவருடைய தலைமையில் நாம் சேர்ந்திருக்கிறோம். நாம் என்ன செய்ய போகிறோம்? இதே போல ஒரு கூட்டத்தை கூட்டி சொந்தங்களை ஒற்றுமையா இரு, ஒற்றுமையா இரு. 8 கோடி பேர்ல 3 கோடி பேர் நாம் இருக்கிறோம். தேர்தலில் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நாம் அச்சாடாக இருந்து கொண்டு இருக்கிறோமே. எப்படி வாய்தோறும் பேசிக்கொண்டு இருக்கின்ற நாம் இன்னிலிருந்தாவது இனிமேலாவது இல்லை இல்லை, நாம் ஒரு கொடியின் கீழ் அணிவகுப்போம். இதோ ஒரு இளைஞன் வந்து விட்டால். அன்று பேரறிஞர் அண்ணா பெருந்தகை 1949 செப்டம்பர் 17 கொட்டுகின்ற மழைத்துளியில் ராபின்சன் பூங்காவில் திமுகவை தொடங்குகின்ற போது இந்த கட்சி ஆட்சி பீடத்தில் அதிகாரத்தில் வரும் என்று யாரும் அவர் நினைக்கவில்லை. 18 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து 1967 ஆட்சி பீடத்தில் அமர்ந்திட்ட பேரறிஞர் அண்ணா பெருந்தகை காங்கிரஸ் என்கின்ற பேரிழக்கம் இன்று வரை தமிழ்நாட்டினுடைய சென்ட் ஜார்ஜுடைய கோட்டையில் கொத்தளத்தில் முதலமைச்சர் நாற்காலி அரியணைக்கு முன்னாடி கூட அமராத ஒரு நிலையை ஏற்படுத்தி என்றால் பேரறிஞர் அண்ணாவினுடைய உழைப்பு. அந்த உழைப்பு என் நண்பன், என்னுடைய சகா, என்னுடைய தோழன், நமக்கெல்லாம் இனி வழிகாட்டியாக இருந்து நம்ம எல்லாம் வழிகாட்டி வெற்றியை நோக்கி அழைத்து செல்ல போகிற நம்மளுடைய கார்த்திக் அவர்கள். நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே இருக்கிறது. அந்த கோரிக்கை வலுப்பெற வேண்டும். அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கை தமிழ் நம் இனத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு சேவை செய்வதற்கு தான் எங்களுக்கு வழிகொடுங்கள் என்று கேட்டு அமர்ந்திருக்கிறார் இதோ கார்த்திக் அவர்கள். படித்தவர், பண்பாளர். இதோ போல ஒரு படித்தவன் எந்த ஜாதியிலாவது இருந்து வந்து கொண்டு கேட்கிறான், பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கவே இருக்காது. இந்த 10 ஆண்டுகளில்
எவன் கத்தியை எடுத்து வன்முறை செய்து கொலை கொள்ளை செய்கிறானா அவன் தலைவில அவன் ஜாதி தங்கிட்டு சுத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு அவலமான நிலையை முறியடித்து, இதோ மருத்துவம் டெலஸ்கோப் வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மருத்துவர் இதோ உங்களுக்காக நான் பணி செய்ய வருகிறேன் என்றால் அவர் பின்னாடி நாம் எல்லாம் அணிவகுத்து வருகின்ற ஒரு பெருமையான சூழ்நிலை நாம் சங்கத்திற்கு இவருக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஆகவே நாம் அனைவருக்கும் நல்ல ஒளிமையான எதிர்காலம் அமைவதற்கு என் வயதில் நீ சிறியவனாக இருந்தாலும் இன்றிலிருந்து நீ தலைவன், நீ வழிகாட்டுகின்ற இடத்தில் நான் பணி செய்வேன் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு வெல்லட்டும் நமது அணி. இனிமேல் எங்கெல்லாம் நமது குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் நியாயமும் தர்மமும் நமது சங்கத்தினர், நம் ஜாதியினர், நம் சொந்தங்கள், பந்தங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒரு புரட்சிக்கு வித்திட்டவராக நாம் இருப்போம் என்று கூறிக்கொண்டு பசியோடு இருக்கின்ற நீங்கள் எல்லாம் பசியை ஆற்றுவதற்கு வழிவிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நீ எதை நினைத்தாயோ அதை உச்சாணியில் நீ அமர்வாய். அந்த அமர்வதற்கு நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்போம் என்கின்ற உறுதியை உனக்கு தந்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.